மாமன்றகத்தை வெங்களை புகார் கொடுத்த அடிபட்டோர் மீது வழக்கு பதிவு செய்து தான் ஸ்டாலின் மாடல் ஆட்சியுடைய சட்ட உழுது என்பதை நாட்டு மக்கள் காண்பிக்க என்னுடைய சுற்றுப்பயணம் எந்த அளவுக்கு வேகமாக விறுவிறுப்பாக மக்கள் எழுச்சி ஓடு இந்த சுற்றுப்பயண நிகழ்ச்சியில் என்பதை எல்லாம் ஊடகங்களும் பத்திரிகைகளும் தயவு செய்து வெளிச்சம் போட்டு காட்டினீங்களா இன்னும் எங்களுக்கே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் ஏன்னா இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டுமென்று ஆட்சி அகற்றப்பட வேண்டுமென்று இந்த மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் இன்றைக்கு வந்து முடிவு எடுத்துட்டாங்க அதனால் மக்களுடைய எழுச்சி பார்க்கின்ற பொழுதே இந்த ஆட்சியை அகற்றப்படுவதற்கு காரணம் நம்ம தெரிஞ்சுட்டோம் ஏன்னா இந்த ஆட்சியில் எந்த மக்களுக்கு எந்தவித நன்மையும் கிடைக்கல நீ சொன்ன மாதிரி சட்டம் ஒழுங்கு அடிவடை போச்சு எல்லா துறையும் ஊழல் மலிந்து போச்சு இந்த ஆட்சி இருக்கக்கூடாது என்று மக்கள் கொந்தளிப்போடு இருக்கின்றது அதை என்னுடைய சுற்றுப்பயணத்தின் போது அவருடைய ஆரவாரம் அவருடைய எழுச்சி பார்க்க தெளிவாக தெரியுது

மக்களை கவர்ச்சிக்கமோ இழுத்து வேணும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போ உங்களுடன் ஸ்டாலின் நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறாங்க ஏன் நாலரை ஆண்டு காலம் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள்லாம் செய்யலை நீங்கள் அந்த விளம்பரத்தாளில் பார்த்தீங்கன்னா நிறைய அடித்து வெளியிட்டுருக்கிறாங்க அப்படின்னா மக்களுக்கு பல குறை இருக்குதுல இந்த ஆட்சியில் நாலரை ஆண்டு காலம் நாலு ஆண்டு காலம் மக்களை பற்றி சிந்திக்காமல் அடுத்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலை பற்றி எனக்கு விளம்பரத்தா இல்லை ஒரு அடித்து என்னென்னதெல்லாம் நாங்கள் செயல்படுத்துவோம் உங்களுக்கு குறை இருந்தால் சொல்லுங்கள் உங்களுடன் என்ற ஒரு விளம்பரத்தை ஊடு வீடாக போய் எடுத்துக்கிட்டு போய் கொடுத்து அதில் தொலைபேசி என்ன குறிக்க சொல்கிறாங்க அதுதான் முக்கியம் அந்த அவருடைய செல்ஃபோன் நம்பரை குறிச்சா அதை வந்து திமுக ஐடிவிக்கு போகும் அவர்கள் அவரோட தொடர்புள்ளோம் அதுக்குத்தான் இந்த வித்தையை கண்டுபிடிச்சி வெளியிட்டிருக்காங்க மக்கள் நன்மை செய்வதற்காக அல்ல ஏற்கனவே அண்ணா திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் திரு ஸ்டாலின் எதிர்க்கு தலைவராக இருக்கும்போது ஊர் ஊராக போனார் அங்கங்கே திட்டம் கண்டால் ஒரு பெட்ஷீட்டை போட்டு மக்கள்கிட்ட என்னென்ன குறை இருக்குதுன்னு அதை ஒரு விண்ணப்பமாக கோரிக்கையை வச்சு நீங்கள் கொடுங்க எழுதி கொடுங்க நான் வந்து எழுதி அந்த இடத்துக்கு நான் வச்சிருக்கிற பெட்டியில் போடுங்க பெட்டியில் போட்டு நான் போட்டு விளாந்துருக்கேன் பூட்டி சீலை வச்சு நான் எடுத்துகிட்டு போய் ஆளுங்கட்சியானவர் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை உடைச்சி பெட்டியை திறந்து நீயே கொடுத்த நீயை போட்ட அந்த மனுவெல்லாம் பிரித்து பிடிச்சி மக்களுக்கு உடைய பிரச்சனை தீர்க்கணும்னு சொன்னார் அப்படி தீர்த்தால் எதுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது எல்லாமே ஒரு ஷோ எல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக போடிக்கின்ற நாடகம் அரசு அரசு அதிகாரிகளில் தாங்க இது அரசு அதிகாரிகள் பயன்படுத்தினாலதானே அவருடைய தொலைபேசி என்ன கொடுப்பாங்க போய் மற்றபடி போய் கேட்டா கொடுக்க மாட்டாங்கள ஆக இது தந்திரமாக மக்களை ஏமாற்றி அவருடைய கைபேசி எண்ணை பெற்று அந்த ஐடிவிங் கொடுத்து அவர்கள் அதிலிருந்து உரையாடுவதற்கு வாய்ப்பாக இதை பயன்படுத்துகிறாங்க வேற உங்கள் நிறைய கட்சிகள் வரும் எட்டு மாதம் இருக்குல்ல தேர்தலுக்கு பிப்ரவரி மாதம் தான் மார்ச் மாதம் தான் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் தான் அறிவிப்பாங்க இடைவெளி அதிகமா இருக்குது தேர்தல் நேரத்தில் நிச்சயமாக நிறைய கூட்டணி வரும் பலம் பொருந்திய கூட்டணியாக அதிமுக தலைமையில் அமைக்கப்படும் அதாவது இப்போ இன்னும் அந்த வந்து எந்த ஒரு மற்ற கட்சிகள்லாம் இன்னும் முடிவு செய்யாமல் இருக்கிறாங்க இன்னும் எட்டு மாதம் இருக்குது தேர்தல் எட்டு மாசத்துக்கு முந்தைய எந்த கட்சியிலுமே வந்து கூட்டணி நாங்கள் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருக்கிறோம் இன்னும் பல கட்சிகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது அதிமுக தலைமையிலான கூட்டணி வலுவான கூட்டணி வெற்றி கூட்டணியா இருக்கும் தொடர்ந்து இந்த கனிம வளங்கள் மணல் அந்த உள்ளிட்ட இந்த மலைகள் உள்ளிட்ட கனிம கொடை தொடர்ந்து முறையா அனுமதி இல்லாமல் கனிம வளத்துறை அதிகாரிகளும் இதனால தமிழகத்துக்கு டாஸ்மாக் குழுவோட மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றது புகார் இதுக்கு அதிமுக என்ன பண்ண போது இதை வெளியே அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது குறித்து சட்டமன்றத்திலையும் பேசியிருக்கிறோம் அறிக்கை வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறோம் ஆனால் இன்றைக்கி நம்ம மாநிலத்தில் வந்து வெளி மாநிலத்துக்கு அதிகமாக இந்த கனிம வளத்தை கடத்தப்படுது ஆந்திரா அதே மாதிரி கேரளா இப்படி பல மாநிலங்களுக்கு இங்கிருந்து கனிம வளங்கள் கடத்தப்படுகிறதாக ஏற்கனவே நாங்கள் இந்த அரசுடைய கவனத்துக்கு நடந்தோம் ஆனால் இந்த அரசாங்கம் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை கனிம வளத்தில் தானே அதிகமாக கொள்ளையடிக்க முடியும் அந்த கொள்ளையடிப்பதற்கு இந்த அரசு இன்றைக்கு வந்து பகிரங்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்குது நீங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகைலையும் வெளிச்சி போட்டு காட்டினீங்க அப்படி காட்டின தொலைக்காட்சியை நிருபரின் தாக்கப்பட்டது அதுக்கு நான் கண்டித்து கூட நான் விட்டேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு பிறகு எந்தெந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்தெந்த துறையில் முறைகேடு நடந்தால் அதையெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பற்றியும் வணக்கம் நான் தேர்ச்சி சுட்டு பயணம் போகிறதுனால ஏன்னா இதுக்கு மேலே நான் தேர்ச்சி பயணம் போது நான் ஊடகங்களும் பற்றி பார்த்து இன்றைய தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாநகர மாவட்டத்திற்கு ஒரு தனி கட்சிகளும் வந்திருக்கிறோம் உங்களுடைய வரையில் கூட எங்களுடைய கழக நிர்வாகிகள் இதை மாநகர மாவட்டத்தில் விரைவாக திறந்திருக்கிறோம்